Welcome to Radha Kalai kitchens. godhuma rava Khichdi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் வானல் வச்சு வானல் சூடானதும் ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்து லைட்டாக வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே வானல் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூட கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதங்கின பிறகு 2 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கீறி போட்டுக்கலாம். பொடி பொடியாக 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். கேரட் பீன்ஸு பொடி பொடியாக அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு லைட்டாக மேலே உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரும். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டா உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி ஒரு கையால் கொட்டிட்டு ஒரு கையால் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம்தான் வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா வெந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், சுவையான godhuma rava Khichdi ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.